விருச்சிக ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். என்னடா இது, வருஷ கிரகங்கள் எல்லாமே இப்படி இருக்குது, இப்போ போய் இப்படி சொல்கிறாரே அப்படின்னா, மாத கிரகங்களில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்கறதும், உங்களுடைய ராசிநாதன் இப்பொழுது வலுப்பெற்று போய் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் திக்பலம் பெறுறார். அதாவது செவ்வாய் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த மருத்துவ தொழில், இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ஸு, அதை தவிர ரியல் எஸ்டேட்டு, அதை தவிர செங்கல் ஜல்லி இந்த மாதிரியான வியாபாரங்கள், சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ அது பயம்லாம் தெளிஞ்சு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஜாகிரதையாக படிக்கணும். 200% எஃபோர்ட் போட்டால் 100% கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல வந்து ராகுவும் சனியும் இருக்கிறதுனால மன கிளேசங்கள், மனப்போக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அலைச்சல் வந்து மக்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழில் மூலியமாக அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கு 29/6/2025க்கு மேலே திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான யோகம், பார்ட்னர்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பும் கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. புதிய கடன் மூலியமாக வீடு மனை வாங்கக்கூடிய, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த காலகட்டம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 22லிருந்து 22/6/2025லிருந்து 24/6/2025 வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்த்துட்டு மிச்ச காலங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றமான காலம். இருப்பினும் உங்களுக்கு உண்டான அர்த்தாஷ்டம சனியும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மறைந்த குருவும் சிறு சிறு பிரச்சனைகள் மனவியலில் நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.